வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 5ஆம் திகதி மார்கழி மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்திற்காக முதற்கட்டமாக சுமார் 1872 மில்லியன் ரூபாய் அனர்த்த நிவாரண நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக யாழ் கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாட்டின் ஜனாதிபதி முழு நாட்டிற்கும் சுமார் 10,290 மில்லியன் ரூபாயை முதற்கட்டமாக ஒதுக்கியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் மாவட்ட செயலாளர்களின் கண்காணிப்பில் பிரதேச செயலாளர்கள் ரீதியாக இந்த நிதி பங்கீடு செய்யப்பட உள்ளது. இதில் வடக்கு மாகாணத்தில் அதிக பாதிப்புக்கு உள்ளான மன்னார் மாவட்டத்திற்கு விசேடமாக 954 மில்லியன் ரூபாவும், யாழ்ப்பாணத்திற்கு 365 மில்லியன் ரூபாவும், கிளிநொச்சிக்கு 206 மில்லியன் ரூபாவும், முல்லைத்தீவிற்கு 189 மில்லியன் ரூபாவும், வவுனியா மாவட்டத்திற்கு 158 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் மாகாண சபைகளுக்கு விசேட அனர்த்த நிவாரண நிதி கோரப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் உயிரிழப்புகள் குறைவாக இருந்தாலும் விவசாயம் மற்றும் பண்ணை வளர்ப்பு அதிக பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாகவும் மன்னாரில் மட்டுமே சுமார் 15,000 கால்நடைகள் உயிரிழந்திருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார். டிட்வா சூறாவளி தாக்கம் காரணமாக கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவிய வெள்ள அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நேற்றைய மாலை நிலவரப்படி 486 உயர்ந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குறித்த பேரிடரால் 341 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி 51,023 குடும்பங்களைச் சேர்ந்த 1,71,778 பேர் இடம்பெயர்ந்து நாடு முழுவதிலும் நிறுவப்பட்ட 1231 பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. மேலும் 25 மாவட்டங்களிலும் 5,19,842 குடும்பங்களைச் சேர்ந்த 18,44,055 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப தேவையான அனைத்து ஆதரவும் வழங்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த பேரழிவால் இடம்பெயர்ந்த அனைவருக்கும் வீடுகள், வணிகங்கள் மற்றும் சொத்துக்களை இழந்தவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப அரசாங்கம் என்ற வகையில் சாத்தியமான சகல ஆதரவையும் வழங்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும் பேரழிவை எதிர்கொண்ட போதிலும் கடின உழைப்பு, செயல்திறன், மனிதநேயம் மற்றும் கருணைமிக்க ஒரு நாடாக நமது பலம் என்ன என்பதை நம் நாட்டு மக்கள் முழு உலகிற்கும் எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டுக்கு இது ஒரு கடினமான நேரம் என்பதை குறிப்பிட்டுள்ள பிரதமர், ஒரு சவாலான பயணம் உள்ளதாகவும் அதை சிரமங்களுக்கு மத்தியிலேயே கடக்க வேண்டி உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மின்சார தடை, தண்ணீர் மற்றும் உணவு பற்றாக்குறை உள்ளிட்ட எண்ணற்ற தடைகளை எதிர்கொண்ட போதிலும் மக்களின் பொறுமையும் வலிமையுமே எமது ஒட்டுமொத்த தேசத்தின் பலம் என நாம் உறுதியாக நம்புவதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளத்தினால் கோழிகள் மிக அதிகளவில் இறந்ததால் எதிர்காலத்தில் முட்டைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene இதனை தெரிவித்துள்ளார். முட்டைகளின் விலை ஏற்கனவே அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது பண்டிகை காலத்தில் கேக்குகளின் உற்பத்தியை பாதிக்கக்கூடும் எனவும் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதி தீவிர வானிலையால் துண்டிக்கப்பட்ட மின்சார இணைப்புகளை வெகு விரைவில் மீள இணைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி சுமார் 39 லட்சம் பயனாளர்களுக்கான மின்சார விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் நோயல் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். எனினும் 24 மணித்தியால தொடர் செயல்பாட்டின் ஊடாக சுமார் 88% மின்சார விநியோகம் வழமைக்கு திருப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். 16,771 மின் பிறப்பாக்கிகள் பாதிப்படைந்த நிலையில் அவற்றில் பெருமளவானவை முழுமையாக வெள்ள நீரில் மூழ்கடிக்கப்பட்டதாகவும் இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மின் பிறப்பாக்கிகளில் 14,599 மின் பிறப்பாக்கிகளின் செயல்பாடுகள் வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மின் இணைப்புகளில் திருத்த பணிகளில் ஈடுபட்ட ஊழியர் ஒருவர் கெட்டிப்பல பகுதியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவிய அதி தீவிர வானிலையால் அதிவேக நெடுஞ்சாலைகளில் மாத்திரம் சுமார் 199 பில்லியன் ரூபாய் சேதம் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கண்டம்பி இதனை தெரிவித்துள்ளார். வெள்ளம், மண் சரிவு மற்றும் நிலச்சரிவுகளால் ஏற்பட்ட பேரழிவுகளால் அதிவேக நெடுஞ்சாலை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நீர்ப்பாசன முறைமையும் பாரிய சேதங்களை சந்தித்துள்ளதாகவும் அவை தற்பொழுது படிப்படியாக சீரமைக்கப்பட்டு வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் துறைகள் வாரியாக சேதம் மற்றும் மீள்கட்டமைப்புக்கான நிதி தேவைகள் குறித்து விரிவான மதிப்பீட்டை தயாரிக்க அரசாங்கம் உலக வங்கியுடன் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை புனரமைப்பதற்கு தொடங்கப்பட்ட இலங்கையை புனரமைக்கும் நிதியம் இதுவரையில் 697 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நன்கொடைகளை பெற்றுள்ளதாக நிதிய அமைச்சின் செயலாளர் கர்சன சூரிய பெருமா தெரிவித்துள்ளார். இதில் அவர் கூறிய வங்கி வாரியான வரவு இலங்கை வங்கி கணக்கு மூலம் 635 மில்லியன் ரூபாய் பெறப்பட்டுள்ளது. மத்திய வங்கி கணக்குகள் மூலமாக 61 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக பெறப்பட்டுள்ளது. நாட்டை கட்டியெழுப்பும் பணியில் பங்களித்தோரின் எண்ணிக்கை மொத்தமாக 30,470 பங்களிப்புகள் மூலம் இந்த தொகை பெறப்பட்டுள்ளது. 33க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து பங்களிப்பாளர்கள் நன்கொடை அளித்துள்ளனர். மொத்த நன்கொடை 697 மில்லியன் ரூபாவுக்கு மேல். இந்த நிதி நிவாரண பணிகள் மற்றும் நாட்டின் புனரமைப்புக்கு ஒரு பெரிய பலமாக அமையும் என கர்சன சூரிய பெருமா குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மாவட்டத்தில் 114 குளங்கள் உடைப்பெடுத்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை மற்றும் டிட்வா சூறாவளியின் தாக்கத்தின் காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் நீர்வரத்து அதிகரித்து குளங்களில் நீர்மட்டமானது சடுதியாக உயர்வடைந்தன. இதனால் பல குளங்கள் வான் பாய்ந்ததுடனும் 114 குளங்கள் உடைப்பெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக குடியிருப்புகளுக்குள்ளும் விவசாய நிலங்களுக்குள்ளும் குளத்து வெள்ள நீர் புகுந்தமையால் மக்கள் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்துள்ளன. இவ்வாறு உடைப்பெடுத்த 114 குளங்களில் 33 குளங்களில் இராணுவத்தின் உதவியுடன் அதன் அணைகளை கட்டுவதற்கான நடவடிக்கைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏனைய குளங்களையும் அதனைத் தொடர்ந்து திருத்துவதற்கான செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக மத்திய மாகாணத்தில் 159 பாடசாலைகள் சேதமடைந்துள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். தற்பொழுது 115 பாடசாலைகள் பாதுகாப்பு முகாம்களாக இயங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். குறித்த சேதங்கள் தீவிரமானவை மற்றும் பகுதியளவு என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் மற்றும் இடம்பெயர்வு முகாம்களாக இயங்கிய பாடசாலைகளை தவிர ஏனைய பாடசாலைகளை எதிர்வரும் 16ஆம் தேதி திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சமீபத்திய இயற்கை பேரிடரை தொடர்ந்து இலங்கையின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் இணைந்து பாகிஸ்தான் 80 டன் மனிதாபிமான உதவிகளை இலங்கைக்கு அனுப்பியுள்ளது. இலங்கையின் தேசிய விமான நிறுவனத்தால் லாகூர் மற்றும் கொழும்பு இடையே இயக்கப்படும் 4 தனித்தனி விமானங்களில் நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இலங்கை நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கை குழுக்களுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பில் உதவி பொதியை வழங்குவதற்கும் தகுதியானவர்களுக்கு சரியான நேரத்தில் வழங்குவதற்கும் உதவுகிறது என்று பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகராலயம் குறிப்பிட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். அடுத்து இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இந்திய சென்றுள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை ஆயுதப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்றுள்ளார். இந்த நிலையில் ஹைதராபாத் இல்ல அரங்கில் இன்றைய தினம் காலை உத்தியோகபூர்வ வரவேற்பு இடம்பெறும் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பின்னர் 2 நாட்கள் தலைவர்கள் பிரதிநிதிகள் பங்கேற்கும் 23வது ஆண்டு மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாநாட்டுக்கு பின்னர் ரஷ்ய அரசு தொலைக்காட்சி நிறுவனத்தின் புதிய இந்திய அலைவரிசையை ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் ஆரம்பித்து வைக்க உள்ளார். இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினும் தனித்தனியாக சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக கலந்துரையாட உள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதன்போது இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் வியட்நாம், தாய்லாந்து மற்றும் இலங்கை ஆகிய 3 நாடுகளையும் தாக்கிய வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளின் பின்னணியில் மீட்பு பணிகளுக்கு ஆதரவளிக்கும் விதமாக மொத்தமாக 1.5 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான மனிதாபிமான உதவிகளை வழங்க உள்ளதாக தென்கொரிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீளமைக்கவும் உள்ளூர் மக்கள் விரைவில் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப ஆதரவு அளிக்கவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நாட்டுக்கும் தலா 5 லட்சம் அமெரிக்கா டாலர் வழங்கப்படும் என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் பிற்பகுதியில் தென் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் இந்த மூன்று நாடுகளையும் உலுக்கிய இந்த அனர்த்தம் 1300க்கும் மேற்பட்டோரின் உயிரையும் பலிகொண்டதோடு அந்த பகுதியில் வீடுகள், வீதிகள் மற்றும் விவசாய பயிர்களையும் அழித்து பாரிய சேதத்தை ஏற்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் காற்று மாசுபாடு என்பது நீண்டகால பிரச்சனையாக உள்ளது. அதிலும் கடந்த சில நாட்களாக காற்றின் தரம் மிகவும் மோசமான பிரிவில் நீடித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் சுவாச பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு ஆளாகின்றன. இந்த நிலையில் டெல்லியில் காற்று மாசுபாடு பிரச்சனையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க கோரி நாடாளுமன்ற வளாகத்தின் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. பிரச்சனையின் தீவிரத்தை உணர்த்தும் வகையில் சில எம்பிக்கள் முகமூடிகளை அணிந்து போராட்டத்தில் பங்கேற்றன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சோனியா காந்தி, இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு. இளம் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். என்னை போன்ற முதியவர்களுக்கும் இது கடினம் என்றார். காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியும் எதிர்க்கட்சி இந்த விவகாரத்தை அரசியலாக்க விரும்பவில்லை என்றும் மாசுபாட்டை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் போது மத்திய அரசுடன் துணை நிற்கும். நிலைமை ஆண்டுதோறும் மோசமடைந்து கொண்டே செல்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அறிக்கைகள் மட்டுமே வெளியிடப்படுகின்றன. எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் கூறியுள்ளோம். நாங்கள் அனைவரும் அவர்களுடன் நிற்கின்றோம். இது ஒருவருக்கொருவர் விரல் நீட்டி காட்டும் அரசியல் பிரச்சனை அல்ல என்றார் பிரியங்கா காந்தி. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். பிரதான செய்திகளை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.